கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இயற்கையை சேர்ந்துட்டார் அவரோட மறைவு திரையுலகம் ஒரு நல்ல மனிதராக இருந்திருக்கிறதுக்கு ரொம்ப யதார்த்தமா இருப்பார் பெரியவர் சின்னவர் ஜாதி வேறுபாடு இது எதுவுமே பார்த்ததே இல்லை அவர் அகராதியிலேயே கிடையாது பஸ்ஸில் இருக்கிறவங்களுக்கு ஆபீஸுக்கு போனா எப்பவுமே எப்படி சாப்பாடு கிடைக்கங்கிறதோ அதே மாதிரி பிரச்சனையில இருக்கிறவங்க எப்ப போனாலும் அந்த பிரச்சனையை தீத்துட்டு வரங்குற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அந்த இழந்திருக்கோம் அவரோட திறமை அவரோட ஆளுமை முரட்டு தைரியம் இது எல்லாமே ரொம்ப பெரிய விஷயம் அவரோட ஆத்மா சாந்தி அடிய நான் இறைவனை வேண்டிக்கிறேன் அவர் குடும்பத்தினருக்கும் அவர் கட்சி தொண்டருக்கும் என்னுடைய மனமார்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்